எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி வந்து என்னோடய ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 5 o'clock மேலே தான் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் வந்து கொசு வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து வீட்டில் இருக்க எல்லா ஜன்னலையுமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். என் பையனுக்கு இப்போ தான் கொஞ்சம் உடம்பு சரியாயிட்டு வர்றதுனால அவ்வளோக்கா எதுவுமே சாப்பிட்றதில்ல. ஸோ அதனால் வந்து அவனுக்கு ராகி கஞ்சி வச்சேன் ஈவினிங். அவன் வந்து கீழே உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தான். கஞ்சி வச்சதும் சரி ஆறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி எடுத்து வச்சுட்டேன். எங்களுக்கும் வந்து இப்போ தான் கொஞ்சம் உடம்பு வந்து சரியாயிட்டு வர்றதுனால கொஞ்சம் ஏர்லியாகவே வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து புளி சாப்பாடு தான் அன்றைக்கி பண்ணியிருந்தாங்க. ஒரு 7 மணிக்கு வந்து புளி சாப்பாடு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு 8:30 மணிக்கு வந்து 8:30 மணிக்குள்ளே வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து புளி சாதத்துக்கு வந்து புளி ஊற்றினா அதை சுண்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தேன். புளி சுண்டுறதுக்குள்ளே வந்து வெங்காயம் உருளைக்கிழங்கெல்லாம் வந்து கவுண்டர் டாப்பில் வந்து வச்சுருந்தேன். அதை வந்து கீழே இருக்கிற ஃப்ரிட்ஜுக்கு கீழே இருக்கிற பாக்ஸில் வந்து உருளைக்கிழங்கெல்லாம் எடுத்து போட்டு வச்சுட்டேன். வெங்காயத்தை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டேன். புளியெல்லாம் வந்து நல்லா சுண்ணதுக்கப்புறம் குக்கரில் வந்து சாப்பாடு கூட வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். சாப்பாடு வந்து நல்லா குலைவாக போயிருந்துச்சு. சாப்பாடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வந்து போட்டு கிளறி இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அப்பா வந்து கடையில் வந்து மீன் ரோஸ்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. புளி சாப்பாட்டுக்கு வந்து மீன் ரோஸ்ட் வச்சு சாப்பிட்டா காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் சாப்பிட்ருக்கும் போது எங்கள் அப்பாவை வந்து அவன் சாப்பிடவே விடலை. எப்பயுமே அப்படி தான். எங்கள் அப்பா சாப்பிட உட்காந்தாங்க அப்படின்னா அவன் சாப்பிடவே விட மாட்டான். ஒரே ரகளை பண்ணிக்கிட்டே இருப்பான். தூங்குறதுக்கு தான் ரகளை பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் வந்து ஃபீட் பண்ணி வந்து கட்டலில் வந்து தூங்க வச்சுட்டேன். ஒரு 8 மணிக்கு வந்து அவன் தூங்கிட்டான். அதனால் வந்து எந்திரிக்க மாட்டான், நைட்டு வந்து எந்திரிக்க மாட்டான், அப்படியே தூங்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஹாப்பியாக இருந்தேன். இந்த பக்கம் வந்து எப்பயுமே சனிக்கிழமை தான் வந்து மாவு ஆட்டுறதுக்கு போட்டிருப்போம். அன்றைக்கி வந்து ஃப்ரைடேவே வந்து ஆட்டுறதுக்கு போட்டிருந்தேன். ஏன்னா வந்து தம்பி ஒழுங்காக சாப்பிட்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இட்லி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கே வந்து மாவு தீர்ந்ததும் ஆட்டுறதுக்கு போட்டாச்சு. மாவு வந்து கிரைண்டரில் ஆடிட்டு இருக்கும் போதே இந்த சைடு வந்து விலை கழுவுறதுக்கு பாத்திரம் போட்டிருந்தேன். அந்த பாத்திரத்தையும் வந்து கழுவி வச்சுட்டேன்.
கிரைண்டரில் வந்து உளுந்து ஆடினதுக்கப்புறம் எகெயின் வந்து அரிசி வந்து ஆட்டுறதுக்கு போட்டிருந்தேன். ஃபைனலாக வந்து எல்லா ஒர்க்குமே வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். நைட்டே வந்து எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு தூங்கணும், காலையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஹாப்பியில் வந்து எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கேஸ் ஸ்டவ்வெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். எப்பயுமே தூங்க போகும்போது தான் வந்து காஃபி குடிச்சிட்டு தூங்குவோம். அன்றைக்கி அம்மா டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னதுனால கொஞ்சம் ஏர்லியாகவே வந்து காஃபி வச்சேன். கடைசி நிமிஷத்தில் காஃபி பவுடர் தேடினேன், கிடைக்கவே இல்லை. ஒரே ஒரு ஹார்லிக்ஸ் பாக்கெட் இருந்துச்சு, அதனால் ஹார்லிக்ஸ் போட்டுட்டேன். கடைசியாக வந்து மாவெல்லாம் ஆட்டினதும் ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். இந்த கிளைமேட்டுக்கு வந்து நல்லா வெயில் அடிக்கிறது இல்லை, அதனால் வந்து சீக்கிரமாக புளிக்காது அப்படின்னு சொல்லிட்டு வேறு பாத்திரத்துக்கு வந்து பாதி மாவை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் அப்படியே வந்து மூடி வச்சுட்டேன். ஃபைனலாக வந்து எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு தூங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போய் பாயெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என் பையன் வந்து கரெக்டாக எழுந்திரிச்சிட்டான்.
அவன் பால் எதுவும் குடிக்காதனால கொஞ்சம் ஃபீட் பண்ணேன். ஃபுல்லாக விளையாண்டே இருந்தான், நைட்டு ஃபுல்லாக விளையாண்டே இருந்தான். எனக்கா தூக்கம் வந்து கண்ணை சொருகுது, இருந்தாலும் என்ன பண்ணுறது, கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 1 மணிக்கு வந்து கரெக்டாக தூங்கிட்டான். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.